Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஒரு giveaway வின்னரோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம கீர்த்தி சிவா அப்படின்றவங்க தான் ஜூலை மந்தோட giveaway வின்னராக இருந்தாங்க. அவங்களுக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து நாச்சியாஸில் வீடியோஸ் எடுத்தோம். சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன கலெக்ஷன் நம்ம வந்து சென்ட் பண்ணலான்னு ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் நான் எனக்கு பிடிச்ச சாரீ எடுத்து அவங்களுக்கு ஒரு கிஃப்டாக சென்ட் பண்ணி விட்டுருந்தேன். ஸோ அந்த ஒரு ஓப்பனிங் வீடியோ தான் நமக்கு காமிக்கிறாங்க. ஸோ ஸ்டார்டிங் அவங்களோட அட்ரஸ் இருந்ததுனால நான் கொஞ்சம் மறைச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து அவங்க அவங்க வீடியோ அப்படியே நான் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி தாங்க கவர் இருக்குது. ஸோ இது எதுவுமே வந்து நான் அங்கேயே வந்து ஆர்டர் கொடு நாச்சியாஸ்லேயே வந்து பே பண்ணிவிட்டு அப்படியே வந்து அவங்களே கொரியர் பண்ண சொல்லிட்டேன். ஸோ எப்படி பேக்கிங் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். அழகாக வந்து ஃபஸ்ட்டு ஒரு கவர் இருக்குது. ஓப்பன் பண்ணோடனே அதுக்குள்ளே பாக்ஸில் வச்சு கொரியர் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே அழகான ஒரு நீட்டான பேக்கிங்காக இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்குன்னு. நான் வந்து செலக்ட் பண்ணது அவங்களுக்கு பூனம் சாரீங்க. இதே சாரீ தான் நான் வீடியோலையும் காட்டியிருப்பேன். ஸோ நமக்கு அழகாக வந்து வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப thanks. அவங்க வீடியோ கேட்குறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவங்க வீடியோ வந்து குழந்தைங்கள்லாம் சுற்றி இருந்து கிளாப் பண்ணி ரொம்ப அழகாக வந்து இந்த வீடியோ சென்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே thank you Keerthi Siva. அவங்களுக்கு நான் சென்ட் பண்ண சாரீ இதுதாங்க. த்ரீ ஃபார்ட்டி ருபீஸில் இருக்கக்கூடிய அழகான ஒரு பூனம் சாரீ. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர் காம்பினேஷனில் ப்ளூ அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் இப்படி கிஃப்ட் வாங்கின மாதிரி நீங்களும் இப்படி கிஃப்ட் வாங்கலாங்க. ஸோ அடுத்த ஒரு giveaway உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மந்த் நடந்த giveawayங்க. ஸோ அடுத்து வந்து இப்போவே உங்களுக்கு giveaway start ஆகுது. ஜான்வரி மந்தோட giveaway. பட் நாளைக்கு நான் போடுற வீடியோலேருந்தே வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே ரெகுலராக பண்ணுங்கள், வீடியோஸ் எல்லாமே பாருங்கள், இந்த giveawayல கலந்துக்கங்க. வீடியோஸில் நான் ஏதாச்சும் கொஷின் கேட்பேன், அது ரிலேட்டடாக நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஸோ உங்களோட கமெண்ட் எனக்கு ஓகே சாட்டிஸ்ஃபைடாக இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அன்னைக்கோட வின்னர் அவங்க இருப்பாங்க. அது மாதிரி அந்த மந்த்து ஃபுல்லாமே வந்து நீங்கள் ரெகுலராக கமெண்ட் பண்ணுங்கள். யார் கன்சிஸ்டண்ட்டாக ரெகுலராக கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்க தான் இங்கே கீர்த்தி சிவா இப்போ வின் பண்ண மாதிரி நெக்ஸ்ட் giveaway வின்னராக நீங்களும் இருக்கலாம். ஸோ வாங்க அவங்க வீடியோ பார்க்கலாம்.
சூப்பர்! Assalta Vaangalam Vaanga, giveaway win பண்ணுங்க. பாய்.
நம்ம சப்ஸ்கிரைபரோட பையன் நினைக்கிறேங்க, ரொம்ப அழகாக க்யூட்டாக சொல்லியிருந்தாங்க. Thank you so much. So இதே மாதிரி நீங்களும் வந்து giveawayல பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.